Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், டிஸ்கோ ஒயர் ஆர்டர் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சிஸ்டர் தொடர்ந்து நம்மக்கிட்ட தான் ஒயர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ டிஸ்கோ ஒயரில் அவங்க ஒவ்வொன்றிலையும் 2 ரோல் 3 ரோல் அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலரில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இது போல் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி என்ன ரேட்டு எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பீட்ஸும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஆரஞ்சு, இது வந்து நல்ல ஒரு ப்ளூ, அழகான ஒரு ப்ளூ. இது வந்து எல்லோ கிடையாதுங்க, ஃப்ளாரசன் கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இது. நிறைய கலர்ஸ் இருக்குது. அவங்க கேட்ட கலர்ஸ் மட்டும்தான் நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டிஸ்கோ வேர் அப்படிங்கும்போது நமக்கு நடுவில் கோடு போகும். 50-50னா பாதி பாதி இருக்கும் கலரு. இது வந்து கோடு மட்டும் போகும். பாருங்கள், இது ஒரு நல்ல காஃபி ப்ரௌனு. பாருங்கள், நடுவில் ஒயிட் கலரு கோடு போகுது. நம்ம ப்ளைனாக போடுறத விட இது போல் ஒயர்கள் போட்டு போடும்போது அந்த கூடையோட டிசைனே வேறு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு டொமேட்டோ பிங்க்கு மாதிரியான ஒரு கலர், ரெட்டும் கிடையாது. பிங்க்குன்னு ஆல்ரெடி காமிச்ச பாருங்கள், இந்த பிங்க் ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம பிங்க்கு. இது வந்து ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி நியூ கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இது ஒயிட்டு. ஒயிட்டில் ரெண்டு வருது. பிளாக்கு கோடு போட்ட மாதிரியும் வருது, ரெட் கோடு போட்ட மாதிரியும் வருது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் ஒயரில் வந்து கிளாஸ் ஒயர் நிறைய வாண்டட் இருக்குது. நிறைய பேர் அதுதான் சேல்ஸ் போயிட்டுருக்கு. 50-50 ஒயரும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டிஸ்கோ ஒயரு இதுலேயும் நிறைய பேர் வாங்கி போட்டுட்ருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்கி பாருங்கள். உங்களுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே குறைவான ரேட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த அளவு குவான்டிட்டி வேணுனாலும் வாங்கிக்கலாம். கம்மியாக தான் வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் நாங்கள் எதுவும் தப்பாக சொல்ல மாட்டோம். நிறைய வாங்கணும் கம்மியாக வாங்கணுங்கிறது உங்களோட விருப்பம். பாருங்கள், கலர் எல்லாமே ஒவ்வொன்றும் வித்தியாசமான கலரில் இருக்கும். ஆரஞ்சு, க்ரீனு, ஆரஞ்சுலேயே உங்களுக்கு 2-3 ஷேடு வரும். அதேமாரி ரெட்டு வரும், பிங்க்கில் 2-3 ஷேடு வரும், மெஜந்தா கலர் வரும், yellow, light yellow, mango yellow வரும். ஸோ நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் விசாரிங்க. இது இல்லாமல் கூடைகளும் போட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விதமான டிசைன் கூடைகளுமே போட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒவ்வொன்றுக்குமே கான்ட்ராஸ்டான கோடு போகும். ஸோ thanks for வாட்சிங். Thank you friends.